அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் மணிமேகலன், தேசிய நீதி நிறுவனம். என் மண் என் மக்கள் யாத்திரையில் நானும் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதில் சில அனுபவங்களை உங்களுக்கு நான் உண்மையிலே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பான கட்சியை உண்மையில பார்க்க முடியாது. இந்த மாதிரியான கட்டுக்கோப்பான தொண்டர்களை பார்க்க முடியாது. ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட்ஸும் இவ்வளவு கிளியராக, எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், அவ்வளவு எளிமையாகவும் புரியும் விதமாகவும் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ இதாக இருந்துச்சு. அதாவது ஒரு உணவு பரிமாறுவதாக இருக்கட்டும், ஒரு மோர் வழங்குவதாக இருக்கட்டும், ஒரு குடிநீர் பாட்டில் வழங்குவதாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளவு வரிசையில் நின்று பொறுமையாக நின்று அதை வாங்கி சுவையான உணவாக இருக்கட்டும், அதை சாப்பிட்ட விதமாக இருக்கட்டும், எந்தவித வேஸ்டேஜும் இல்லாமல், அதாவது உணவு கழிவுகளையே டிஸ்போஸ் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அதாவது அந்த பிளேட்ஸுகள், அந்த காலி பாட்டில்கள், இதெல்லாம் அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுற விதமும் அவ்வளோ கிளியராக பண்ணியிருந்தாங்க. அதுக்குன்னு ஒரு ஸ்வச் பாரத்னு ஒரு கமிட்டி அழகாக செயல்பட்டு போட்டு கமிட்டி போட்டு அதை வந்து அதை அழகாக செயல்படுத்தியிருந்தாங்க. உண்மையிலே இதெல்லாம் வேற எங்கேயும் நான் பார்த்ததில்லை. உண்மையிலே இந்த கட்சியில் நம்ம இருக்கிறது ரொம்ப உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது. மக்களே, இது கட்சிங்கிறது அப்பாற்பட்டது. இந்த கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோட்பாடு இருக்குது பார்த்தீங்களா, தங்களுக்கு தானே ஒரு கட்டமைப்பு இருக்குது பாருங்க, ஒரு கட்டுப்பாடு இருக்குது பாருங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். அது வேறு எந்த கட்சியில் இருக்காது. ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட்ஸும் க்ளீனாக, அதாவது சொல்லுவாங்களே, எந்த வித இடையூறும் இல்லாமல், சிந்தாமல் சிதறாமல், அந்த அளவுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல், காவல்துறையினர் ஒரு பிரச்சனையும் இல்லை. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து அவ்வளோ கிளியராக பண்ணியிருந்தாங்க. தொண்டர்கள் வந்த கூட்டம் உண்மையிலேயே பொறுக்க முடியல. அவ்வளவு கூட்டம். உள்ள 5 லட்சம் சீட்ஸ் போட்டிருந்தாங்க, அது பத்தல, வெளியில 5 லட்சம் பேர் இருக்காங்க. பார்த்துக்கோங்க, அவ்வளோ இதுக்கு. அதாவது இதை பார்த்துட்டு பல உப்பீசுகள் கதறுவாங்க. நீங்கள் அதை பொறுப்பை கதறுவாங்க, கத்துவாங்க, குறைப்பாங்க, ஊழையிடுவாங்க. நம்ம அதை வந்து பெருசாக இது பொருட்படுத்த வேணாம். நம்மளோட இலக்கு 2024, அதை நோக்கி செயல்படுவோம். நம்மளது கொள்கையில் குடிமானமாக இருப்போம். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்ற கொள்கை முழக்கத்தோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.